ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெசிகா ஆகாஷோட லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு இன்னைக்கு என்ன பேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ரெசிபியும் இருக்கு, அதுக்கான ஹிஸ்டரியும் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் எடுத்துக்கிற மாதிரி சாம்பார் வைக்க போறேன். ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு பாசி பருப்பு, ரெண்டையும் நல்லா தண்ணியில அலசி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் பூசணிக்காவையும் பொடிசா கட் பண்ணி உள்ள சேர்த்து மஞ்சள் பொடி, பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணியும் விட்டு குக்கரை மூடி வேக வைக்கேன். ஒரு நாலு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணி அதை ஆறவும் விடுதேன். நேற்று அரிசி உளுந்து ஊற வச்சிருந்தேன்னா நைட்டு அரைச்சு வச்சிருந்தேன். அதனால இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான். டூ இன் ஒன்னா வேலையை குயிக்கா முடிச்சிடலான்னு தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்குமா சாம்பாரா வச்சிடலான்னு சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். சோறுக்கு வச்ச தண்ணியும் கொதிச்சுட்டு அலசி வச்சிருந்த அரிசியையும் உள்ள சேர்த்து நல்லா வேக விட்டு வடிச்சிருந்தேன். வேக வச்சிருந்த பருப்புல ஸ்டீம் போன பிறகு குக்கரையும் ஓப்பன் பண்ணா பருப்பு நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் மசிச்சு எடுத்து வைக்கேன். இப்ப பாத்திரத்துல கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுதேன். தக்காளியோட தோல் சுருங்கினதும் முருங்கைக்காய் கேரட்டையும் உள்ள சேர்த்து ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு சாம்பார் பொடி, ஜீரக பொடி, காயப்பொடி இதையும் உள்ள சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி விடுதேன். இது கூட காய்கறி வேகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியை விட்டு மூடி வேக வைக்கேன். காய்கறி நல்லா வெந்ததும் அவிச்சு வச்சிருக்கிற பருப்பையும் உள்ள சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுறேன். ஒரு கொதி வந்ததும் கொஞ்சமா புளியை ஊற வச்சு கரைச்சி உள்ள சேர்த்து உப்பு, நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணி விட்டுறதே. சூப்பரா சாம்பார் ரெடி. இது கூட தொட்டுக்கிட்டதுக்கு இன்னைக்கான ஸ்பெஷல் காடை தான். காடையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டாவும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பிரஸ்ட் பீஸை லைட்டா கீரல் போட்டு பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். லெக் பீஸை நாளா கட் பண்ணியும் எடுத்து வச்சிருக்கேன். பொரிக்கிறதுக்கு ஃபேவரட்டான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவையும் சேர்த்து நல்லா பெரட்டி ஓரமா எடுத்து வைக்கேன். நெக்ஸ்ட் லெக் பீஸை வச்சு தான் அந்த காலத்துல ரெடி பண்ற மாதிரி கோலா உருண்டை ரெடி பண்ண போறேன். தேங்காய், வத்தல், சின்ன வெங்காயம், சோம்பு, கல்லுப்பு, காடை கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம ஒண்ணு பாதியமா அடிச்சு எடுத்து பாலா உருட்டி அதை எண்ணெயிலையும் போட்டு பொரிச்சு எடுத்துருதேன். இது அந்த கால கோலா உருண்டைன்னு சொல்லியிருக்கேன். இதோட ஹிஸ்டரி என்னன்னா, காட்டுல இருந்து வேட்டையாடிட்டு வர பறவைகளையும் அணில் மாதிரி சின்ன விலங்குகளையும் இதே மாதிரி மசாலாக்கள்லாம் சேர்த்து உரல்ல போட்டு நல்லா இடிச்சு எண்ணெயில பொரிப்பாங்க. அதை சின்ன பிள்ளைகளான எங்களுக்கும் தந்திருக்காங்க. எங்க பாட்டி வீட்டுல இதை டேஸ்ட் பண்ணிருக்கேன். அதை அப்படியே இன்னைக்கு காடையிலையும் ட்ரை பண்ணிருக்கேன். நீங்க சிக்கன்ல கூட ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூடயும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்டா மசாலா போட்டு வச்சிருக்கிற காடையை அப்படியே அதே எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துருதேன். உருண்டைகளை மட்டும் தான் ஸ்கூலுக்கும் கொடுத்து விட போறேன். ஃப்ரையை ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. இப்ப பொரிச்சு வச்சாலும் ஈவினிங் வந்ததும் லைட்டா சூடு பண்ணி கொடுத்தோம்னா திருப்தியா சாப்பிடுவாங்க. அதனால அதை க்ளோஸ் பண்ணி தூர எடுத்து வைக்கேன். ரெடியா இருக்கிற சோறுல பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ற அளவுக்கு சோறை மட்டும் எடுத்து அதுல தாராளமா கொஞ்சம் சாம்பாரும் கொஞ்சம் நெய்யும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாக்ஸ்லையும் எடுத்து வைக்கேன். இன்னைக்கு ஜெசிகா தான் டேஸ்ட் பண்ணா சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்கா. அதனால இன்னைக்கு மதியம் திருப்தியாகவும் சாப்பிடுவாங்க ரெண்டு பேரும். பத்து மணி ஸ்நாக்ஸுக்கு முட்டையா வச்சு அதை ரெண்டா கட் பண்ணி உப்பும் பெப்பரையும் தூவி பாக்ஸ்லையும் எடுத்து வைக்கேன். இப்போ லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டையும் ரெடி பண்ணிட போறேன். சுட சுட ஜோசையும் செஞ்சு சாம்பாரையும் ஊற்றி பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லஞ்ச் காம்போ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாளைக்கு என்ன வேணும்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.